Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ் வந்து Thakkali kurma. இப்போ அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் மிக்சர் ஜார் எடுத்துக்கிறேன். 3 சில்லு அளவுக்கு தேங்காவை வந்து துருவி எடுத்துருக்கேன். அதை இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, நெக்ஸ்ட்டு ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு இதையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சோம்பு எடுத்துக்கிறேன். சோம்பும் இதோடு சேர்த்துடலாம். இந்த மாதிரி மசாலா சேர்த்து அரைக்கிறப்ப Thakkali kurma பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இது கூட 5லேருந்து ஒரு 6 முழு முந்திரியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட 2 பச்சை மிளகாய். நீங்கள் வந்து காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 2 சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஒரு பச்சை மிளகாய் போதும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுவே வந்து தனியாத்தூளும் மிளகாத்தூளும் தனியாக ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 4 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி இதோடு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். எந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மையாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருங்க. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ அடுப்பில் வந்து குக்கர் ஹீட் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காய விட்டு இது கூட 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு சின்ன சைஸ் பிரிஞ்சி இலை, அது நல்லா பொரிய விட்டு இது கூட 2 பெரிய சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ பாதி அளவுக்கு வதங்க விட்டு இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அது நல்லா வதங்க விட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாமே நம்ம அரைச்சிட்றதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. இந்த குருமாவில் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் மட்டும்தான் தெரியும், மீதி எல்லாமே தக்காளி எல்லாமே நைஸாக அரைப்படுறதுனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதோடு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி விட்டுருக்கோம், முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்ததுனால நல்ல திக்னஸ் கொடுக்கும். இப்போ இதை நான் கலந்து விட்டுடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க தண்ணி கலந்தோன்னே உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். இது கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வேக விட்டு ப்ரெஷர் நல்லா அடங்க விட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான மணத்தோட ரொம்ப அருமையாகவே இருக்கும். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி திரி திரியாக ஆகாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளவு தான் ரெடி ஆகிடுச்சு சூப்பரான Thakkali kurma. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.